Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வச்சு நல்ல ஒரு அருமையான ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அருமை. சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை பிச்சு போட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் மீடியம் சைஸில் உள்ள ரெண்டு முருங்கைக்காய் மேலே உள்ள தோலை அந்த மாதிரி லேசாக எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை அது காம்பு பகுதியை நீக்கிட்டு நாலாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ துவரம்பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிகள் முழுகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ தான் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு ஏழு விசில் விட்டிங்கன்னா அந்த முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். துவரம்பருப்புமே வெந்து வந்துடும். இது வெந்து வரட்டும். வெந்து வர்றதுக்குள்ளே மிக்சி கப் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூனுக்குமே குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகம் சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும். அது கூடவே மூணு வரமிளகா சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, மேலே உள்ள தோலை மட்டும் எடுத்துருக்கேன், தோல் உரிக்கலை. இதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ குக்கர் பார்த்தீங்கன்னா நான் ஏழு விசில் விட்டுருந்தேன். விசிலுமே நல்லா ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போதே அந்த முருங்கைக்காய் நல்லா மஞ்சு வந்திருக்கு பாருங்கள், வெந்து. இப்போ ஏதோ ஒரு ஸ்மேஷரோ இல்லை மத்தோ வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பாருங்கள் நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி கடைஞ்சி விட்டு எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டி வச்சுட்டு அடியில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் வடிகட்டிக்கோங்க. அந்த க ஒரு கரண்டி வச்சு அந்த கரண்டியால் இந்த மாதிரி நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டு அழுத்தி விட்டு வடிகட்டினீங்கன்னா அந்த முருங்கைக்காவோட சதைப்பகுதி, துவரம்பருப்பு, தக்காளியோட சதைப்பகுதி எல்லாமே இறங்கிடும். அது சுத்தமாக நம்ம வடித்து எடுக்கிறதுக்காக மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்கிறதால மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கு. இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுக்கும்போது எல்லாமே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியோட தோல், முருங்கைக்காய் சக்கை மட்டும்தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் புழிஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, மூணு வரமிளகா ரெண்டாக கிள்ளிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு இப்போ மொர வரமிளகாவை நல்லா கலந்து விட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ எல்லாம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகு சீரகத்தை சேர்த்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்ட பிறகு இதில் கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சக்கை இல்லாமல் அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வடித்து வச்சுருந்த முருங்கைக்காய் சாறையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதி வந்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலை சேர்த்துட்டு அது கூடவே லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க. அந்த நெய் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம். நெய் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நமக்கு நல்லா அருமையான முருங்கைக்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கே தெரியாமல் முருங்கைக்காய் அருமையாக சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.